திடீரென்று வந்து நேவியினர் வந்து வழிபாடுகளில் ஈடுபடுறது நிற்கிறக்குள்ள.
எனக்கு அருள்தா ஆருளன் நீக்கி அருள்தா கந்தா.
புள்ளிக்கலாபமயிலேறும் வேலவ புண்ணியரே, தெள்ளித் தெளிந்தவர் சித்தத்திலோரும் தெளியமுதே, வள்ளிக்குகந்தவனே முருகா.
அம்மா ஒரு ஆள் வந்து வேலோட வந்திருக்கா பார்த்தீங்களா? அதில் Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிகழ்னு சொல்றதுனால இன்றைக்கும் யாழ்ப்பாண nallur கந்தசுவாமி ஆலயத்தில் அணைக்கிறேன் வந்து இன்றைக்கு 8வது நாள் பூசைகள் நடைபெற காத்திருக்கின்றன. உள்வீதியில் நல்லூரான எழுந்தருளி வருகின்ற ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போலும் நல்லூரான் வெளி வீதிக்கு வருகிறார். அந்த உங்களுக்கு காணொலியை நான் தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இங்கே என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போகுது, 8ஆம் நாளில் என்ன நிகழ்வுகள் நடக்க போன்ற அனைத்து விடயங்களையும் பதிவு பண்ண போகிறேன். வேறு என்ன உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம்.
நெஞ்சில் உன்னை ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா முருகா என்று ஓதுவார். அன்பே சிவபெருமான் களற்கீழ் நிலைக்க, அன்பே சிவபெருமான் களற்கீழ் நிலைக்க, சிவபெருமானேன்ற சிவகாமி அம்மா, சிவபெருமானேன்ற சிவகாமி அம்மா, சிவபெருமானேன்ற சிவகாமி அம்மா, பரம்பொருள் பராபரம் கருணைக்கடல் ஐயா. கற்றவர் விழுங்கும் கற்பகக் கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றகம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே. ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே தித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக தெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பே.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தமக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உம்மை சிக்கன பிடித்தேன் தொங்கெழுந்து அருளுவதினியே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்குச் சக்கரம் என்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே. ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் வேகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை ஒரு நடம் போற்றி போற்றி. போதியாய் நிற்கும் தில்லை பொதுநலம் போற்றி போற்றி. ஏழெடுத்த சினவடிவேலும் சதுர்முகமும் பங்கே நிறைந்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பவனே. குன்றம் எறிந்ததுவும் குன்றத்து போர் செய்ததுவும் அன்று அங்கு அமரரிடர் தீர்த்ததுவும் இன்றென்னை கைவிடாது நின்றதுவும் கல்பொதும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கைவேல் இன்றென்னை கைவிடாது நின்றதுவும் கல்பொதும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கைவேல்.
காக்க கடவிய நீ காவாதிருந்த கால் ஆர்க்குப்பரமாம் அறுமுகவா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடம் காண் இறங்காயினி. ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும் நெஞ்சில் உன்னை ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா முருகா என்று ஓதுவார் முன்னே. வரம்பொருள் பராபரம் கருணைக்கு.
80 வயது எட்டி பார்க்குது.
ஓ
ஐயாக்கு இப்போ பாருங்க 79 வயது, 80 எட்டி பார்க்குதுன்னு சொல்லி ஐயா சிரிக்கிறார் பார்த்தீங்களா?
12 வயதுல ஐயா இந்த வெயில படுத்துறான்.
ஆ
இந்த வீதியில புரட்ட துவங்கினான் 12 வயதுல.
ஆ
5-6 வரியத்தால உடம்பு இல்லாதால இல்லாம போச்சு.
ஆ ஆ
மற்றபடி நெடுக புரட்டதான் முருகனிடத்தான் நெடுக எல்லாம்.
சரி. ம்.
இந்த இதுல சிவன் கோயில் ஐயற்ற காணி இருந்த காணி
ஓ
பேருந்து கோயிலுக்கு கொடுத்தவர்.
ஆ
ஓ சிவன் கோயில் ஐயர், சிவன் கோயிலுக்கு.
ஆமாம் ஆமாம் தெரியுமோ.
ஓ வேற இங்கால எல்லாம் தேத்தனி கடைகள் எல்லாம்.
ஆமாம்.
ஓ வேற இதில் வச்சு தேங்காய் கற்பூரம் எல்லாம் வித்தவன் ஒரு சோறான்.
ஆ சரி.
உதிரை உதிரை இருக்கு உதிரை நேரே சரியோ.
இதுலையா? ஆ ஆ ஆ ஆ
மற்ற அங்கால பக்கத்தில் அங்கால ஒரு கிணறு இருந்தது.
ஆ ஆமாம்.
முனிசிபாலிட்டி ஆக்களை அள்ளி ஊத்துறவே கால் கழுவ கை கழுவ.
ஆ ஆ ஆ ஆ
ஓ அப்படியெல்லாம் இப்போ ஞாபகம் இருக்கு எல்லாம் எனக்கு.
ம் ம்
தம்பி அவற்ற கருணையாலான ஐயா நான் இன்றைக்கு ஊசாரி திரிகிறேன்.
ம்
அவற்ற கருணை எனக்கு இருக்கு.
ம் ம்.
வர வரோ வர வரோ வர.
இன்றைக்கு மக்களே நல்லூரான் வந்து மகர சிங்க வாகனத்தில் தான் எழுந்தறி வரப்போகின்றார். நிறைய மக்கள் வந்து கிழக்கு வாசலுக்கு முன்னுக்கு வந்து கொண்டிருக்கணும். சாமி வந்து வழி வீதியை சுற்றி புல்வீதியாக வந்து கொண்டிருப்ப நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய மக்களும் வந்து கொண்டிருக்கணும். சரியாக வந்து நல்லூரான் வெளிவரும்போது இந்த இடம் ஃபுல்லாகவே மக்களை நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இதில் பாருங்க மக்களை, முன்னுக்கு இந்த கற்பூர சட்டி வச்சு குளத்துறதுக்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கணும். இதில் பாருங்க மக்களே, அம்மா ஒரு ஆள் வந்து வேலோட வந்திருக்கா பார்த்தீங்களா? அதில் முருகனுக்கு வேலோட வந்திருக்கா பார்த்தீங்களா?
பாருங்க இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம் வந்து. நிறைய பேர் வந்துட்டோம், இன்னும் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. தற்போது மக்கள் nallur வந்து வெளி வீதியை வலம் வந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. நிறைய மக்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. 8ஆம் நாள் பூசையில் பார்த்தீங்களா எங்க பாருங்க. பாருங்க நல்லூரான் கிழக்கு வாசல் இருந்து தெற்கு வாசல் நோக்கி வந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
பாருங்க அந்த சூரியனை பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குதாண்டு பாருங்க. சின்ன ஒரு ஆள் சாமி கும்பிட்டு வந்து வாரார் பார்த்தீங்களா?
அலங்காரா நல்லோரா என் தாயும் எனக்கருள் தந்தையும் சிந்தாதுலமானவை தீர்த்தனையாய் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. என் தாயும் என் தாயும் எனக்கு அருளும் தந்தையும் நீ கந்தா கந்தா என் தாய் கந்தா என் தந்தை கந்தா கந்தா nallur கந்தா என் தாய் nallur கந்தா என் தந்தை கந்தா எனக்கருள் தந்தையும் நீ எனக்கு அருள் செய்கின்ற தந்தையும் நீதானே கந்தா. சிந்தாமுலமானவை தீர்த்து பஞ்சேந்திரியங்களால் ஏற்படுகின்ற மனதிலே தோன்றுகின்ற அழுக்குகளை எல்லாம் நீக்கி ஆகுலம் நீக்கி குற்றங்களை எல்லாம் நீக்கி குணங்களாக்கி ஆசைகள் யாவையும் சத்தான ஆசைகளை நிறைவேற்றும் கந்தா, கந்தா நிறைவேற்றும் கந்தா கதிர்வேலவனே, அழகான எழிலான வடிவேலவனே, குமரா என்றும் இளமையாக இருப்பவனே, குமரா எழிலானவனே, மறை நான்கினுக்கும் நாயகனே, ரிக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம் அதர்வண வேதம் நான்கினுக்கும் வேதம் நான்கினுக்கும் நாயகனே நீதானே நல்லை கந்தா, நீதானே வேதம் நான்கினுக்கும் நாயகன், நீதானே எந்தாய், நீதானே என் தந்தை, சிந்தாகுலம் தீர்த்து எனையாள் கந்தா, என் குற்றங்கள் யாவையும் நீக்கி எனக்கு அருள்தா, ஆகுலம் நீக்கி அருள்தா கந்தா, nallur கந்தா அருள்தா.
பாருங்க மக்கள், இதில் முன்னுக்கு கடற்படை இராணுவத்தினர் வந்து இதில் கும்பிட்டு கொண்டிருக்கிற முன்னுக்கு பாருங்க, அதில் போய் கொண்டிருக்காரு கும்பிட்டுட்டு. திடீரென்று வந்து நேவியினர் வந்து வழிபாடுகளில் ஈடுபடுறது நிற்கணும் பாருங்க. பாருங்க அவ்வளோ பேர் வந்து நிற்கிறவங்க.
பெண் கடல் படை வீரர்கள் நேவியும் வந்து நிற்குது வேற எங்கால லைனில் போய் நான் உள்ளுக்குள்ள நல்லூருக்குள்ள.
திருச்சிற்றம்பலம். புள்ளிக்கலாபமயிலேறும் வேலவ புண்ணியரே, தெள்ளித் தெளிந்தவர் சித்தத்திலோரும் தெளியமுதே, வள்ளிக்குகந்தவனே முருகா மறவாமல் எனைக்காக்க வெள்ளிக்கிழமை வருவாய் ஒவ்வாதன சொல்லி ஊர் ஊர்கள் தோறும் உழைந்தலையும் இவ்வீணற்காக்க இனி வருவாய் இளவேல் முருகா, தெய்வானை வள்ளி தினமும் அணி செய்யும் சேவகனே செவ்வாய்க்கிழமை வருவாய் நல்லூரில் வாழ் வேலவனே என்று இன்று ஆடிச் செவ்வாய், இன்று ஆடிச் செவ்வாயான இன்றைய 8வது நாளிலே வள்ளிவேற் பெருமான், வெற்றிவேற் பெருமான், அடியார்க்கு நல்ல பெருமான், அந்த அவுணர்களை காத்த பெருமான் இன்று மகர சிங்க வாகனத்திலே இன்னும் சற்று நேரத்திலே அங்கே வந்து அடியார்களுக்காக காட்சி கொடுக்க இருக்கின்றார். பெருமானுடைய ஆலயங்களிலே தினந்தோறும் இந்த 25 நாட்களும் விதவிதமான வாகனங்களிலே அழகு செய்வதாக அந்த வெற்றிவேற் பெருமான் வள்ளி செய்வானை சமேதராக காட்சி கொடுக்கின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இடம்பெறும். உலகிலே இருக்கின்ற சகல ஜீவராசிகளிலும் பெருமான் அங்கே தான் கலந்து நிற்பதாக காட்டுவதற்காக அந்த சகல வாகனங்களிலும் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக அழகு செய்த வண்ணம் அந்த நல்லையம்பதியிலே வந்து காட்சி கொடுக்கின்றான். அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தை நிர்வகிக்கின்ற இந்த பரம்பரை தர்மகத்தாக்களாகிய மாப்பான முதலியார் பரம்பரையிலே வந்த சண்முகதாச மாப்பான முதலியார், குமாரதாச மாப்பான முதலியார், சயந்த மாப்பான முதலியார் போன்றோர்கள் இந்த ஆலயத்தை திறம்பட நிர்வகித்து வருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக சண்முகதாச மாப்பான முதலியார் அவர்கள் 1964ஆம் ஆண்டு வரை இந்த ஆலயத்தை நிர்வகித்து வந்தார். அதற்கு பிறகு குமாரதாச மாப்பான முதலியார் அவர்கள் 1965ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரை அவர் அந்த ஆலயத்தை மிகவும் திறம்பட நிர்வகித்து வந்தார். அந்த nallur நல்லையம்பதி என்று சொன்னால் எங்களுக்கு உடனே விளங்குவது அந்த ஆலயத்திலே நடைபெறுகின்ற காலம் தவறாத பூஜைகள், காலம் தவறாத அந்த நிகழ்வுகள், காலம் தவறாத கிரிகைகள். உண்மையிலேயே அது காலாகாலமாக அந்த நேர முகாமைத்துவத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குவதுதான் நல்லையம் பெருமான். இன்று இப்பெருமானுடைய ஆலயத்திலே இருக்கின்ற அந்த தேரானது 1964ஆம் ஆண்டு வெள்ளோட்டம் விடப்பட்ட தேராக காணப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் குமாரதாச மாப்பான முதலியார் காலத்திலேதான் ஆலயத்தினுடைய திருப்பணிகள் மிகவும் அபூர்வ வளர்ச்சி கண்ட காலம் என்று கூறலாம். அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தினுடைய நிர்வாகியாக இருந்து இந்த ஆலயத்தை தன்னுடைய பெருமுயற்சியால் அங்கே முருகப்பெருமான் சண்முகப்பெருமான் கூறுகின்றார், நான் அதனை செயல் வடிவிலே செய்கின்றேன் என்று கூறி கூறி அந்த பெருமானுடைய ஆலயத்திற்கு அழகு கோபுரங்களை அமைத்தால் என்ன, மணிக்கோபுரங்களை அமைத்தால் என்ன, திருப்பணிகளை அமைத்தால் என்ன, அங்கே பெருமானுடைய ஆலயத்திலே நடைபெற்ற திருப்பணிகளுக்கெல்லாம் மூலகாரணமாக இருப்பது குமாரதாச மாப்பான முதலியார். இப்பொழுது அவருடைய மைந்தர் சயந்தன் மாப்பான முதலியார் அவர்கள் இந்த ஆலயத்தை மிகவும் திறமையாக நிர்வகித்து வருகின்ற நிகழ்வு உங்கள் அனைவருக்கும் கண்ணூடாக தெரியும். ஆகவே அப்படிப்பட்ட நல்லியம்பதியிலே இருந்து அருளாட்சி புரிகின்ற கந்தவேற் பெருமானுடைய இன்றைய 8வது நாளிலே வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் மகர சிங்க வாகனத்திலே வந்து அடியார்களுக்கு காட்சி கொடுக்கின்ற என்ற செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
கண் பார்த்தா கை மாதிரி பார்த்து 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 பிறகு.